வேலூர்லேருந்து ஏழு கிலோமீட்டரில் இருக்குது நம்ம கோயில். புதுவசூர் இந்த ஊர் பேர். புதுவசூர்லேருந்து புதுவசூரில் வந்து தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணியர் சுவாமி பேர். இங்கே வந்து வள்ளியம்மா வந்து திருத்தணி போய் கல்யாணம் பண்ணின்னு போ முன்னாடி இங்கே வந்து போனதாக ஐதீகம். ஔவையாருக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்ட ஸ்தலம் இது. நாவல் மரம் ஸ்தல விருட்சம். இங்கே வந்து எப்பயுமே தீர்த்தம் வத்துறதில்லை, அதனால் இது தீர்த்தகிரின்னு பேர். இங்கே வந்து தொண்ணூற்றி ரெண்டு அடியில் சுவாமி புதுசாக ஒருத்தர் முருகர் வந்து உருவாக்கியிருக்காங்க. சஷ்டி ரொம்ப விசேஷமாக நடக்குது. சுவாமிக்கு வந்து திருக்கல்யாணம் ஆறு நாளுமே இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்க விசேஷமாக வழிபடுவாங்க. எதுவுமே சாப்பிடாம இருந்து சுவாமிக்கு வந்து ஆறாவது நாள் இங்கே சூரசம்ஹாரம் விசேஷம். சூரசம்ஹாரம் முடிஞ்சோடனே சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு இடும்பன் படையல்னு ஒன்று போடுறோம். அந்த இடும்பன் படையல் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்காகவே பிரத்யேகமாக பண்ணுறது. எத்தனை வருஷம் குழந்தை இல்லைனாலும் அந்த பிரசாதம் வாங்கி சாப்பிட்டா அடுத்த வருஷம் குழந்தையோட வந்து இங்கே சுவாமி பார்ப்பாங்க. ஆறு நாளுமே இங்கே வந்து குழந்தை எடுத்துன்னு வந்து எங்கள் சந்நிதியில் விட்டுட்டு வேண்டின்னு போவாங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க, கல்யாணம் ஆகாதவங்க, உத்தியோகத்தில் வளர்ச்சி இல்லாதவங்க அவங்க எல்லாருமே வந்து இந்த சஷ்டி வழிபாடு பண்ணுறாங்க. ஆறு நாளுமே எல்லாருமே வந்து நூற்றி எட்டு சுற்று சுற்றுவாங்க. அது ஒரு பெரிய விசேஷம். இங்கே சஷ்டி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக இங்கே பண்ணுறோம். அவசியம் எல்லாரும் வந்து சாமி தரிசனம் பண்ணுங்கள். சாமி அனுகிரகம் பண்ணுவார். தீர்த்தகிரினா தீர்த்தம்னாவே தண்ணி, கிரினா மலை. இங்கே வந்து தண்ணி எப்பயுமே வத்துறதில்லை. வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் அந்த ஜுனையில் தண்ணி போயிட்டே தான் இருக்கும். தீர்த்தம் எப்பயும் வத்தாமல் இருக்கிறதுனால இது தீர்த்தகிரின்னு பேர். ரெண்டாவது வந்து மக்களுடைய குறையை தீர்க்கிறதுனாலையும் தீர்த்தகிரின்னு எடுத்துக்கலாம். யாருமே வந்து இங்கே இந்த இது நடக்கலை, வேண்டுதல் வச்சோம் நடக்காமல் போச்சுன்னு ஒருத்தரும் சொன்னதில்லை. எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷமாக சாமிக்கு வந்து அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணுறாங்க. இங்கே பரிகாரம்னு எதுவும் கிடையாது. சாமிக்கு அபிஷேகமே பெரிய விசேஷம்தான், அதையே பண்ணலாம். இதுதான் அதுதான் இங்கே ஓமமோ மற்றபடி எந்த ஒரு பரிகார பூஜையும் கிடையாது. சாமி வேண்டின்னு போனாவே நல்லபடியாக நடந்துடும்.